T C M S நண்பர்களுக்கு வணக்கம். T C M S Tiruchengode கூட்டுறவு விற்பனை சங்கத்தின் அர்த்தநாரீஸ்வரா பிராண்டு வேப்பம் புண்ணாக்கு பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சங்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சிஆர்டிஎஃப் திட்டத்தின் கீழ் வேப்பம் புண்ணாக்கு அரவை இயந்திரம் மல்லசமுத்திரம் கிளையில் நிறுவப்பட்டது. நாள் ஒன்றுக்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோ வரை அரவை செய்யப்படுகிறது. கடந்த ஆறு மாதங்களில் நூற்றி பதினைந்து மெட்ரிக் டன் அளவிற்கு வேப்பம் புண்ணாக்கு அரவை செய்யப்பட்டு சங்கத்தின் விற்பனை பிரிவுகளுக்கும் மற்றும் தமிழகத்தில் உள்ள இதர கூட்டுறவு நிறுவனங்களுக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
வணக்கங்க, என் பேர் ராஜேந்திரன். நான் பசுமை நர்சரி தம்மம்பட்டியில் வச்சுருக்கேன், நர்சரி வச்சுருக்கோம். அது இல்லாமல் வந்து ஒரு பதினெட்டு ஏக்கர் வந்துட்டு லாஸ்ட் இயர் வந்துட்டு கத்திரிக்காய் போட்டிருந்தோம். கத்திரிக்காய் போட்டிருக்கும்போது டிஏ டிசிஎம்எஸ் மல்லசமுத்திரத்துலேருந்து எங்களுக்கு வந்து இந்த வேப்ப புண்ணாக்கு கொடுத்தாங்க. அது கொடுக்கும்போது எப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணோம். அது போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபதாயிரம் செடி வச்சேன். அறுபதாயிரம் செடியில் ஒரு செடி கூட அந்த வெள்ளைத்தாள் வரல. நல்லா இருந்துச்சு, ஈல்டு நல்லா இருந்துச்சு, காய் சைனிங் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இப்போ அடுத்தது வந்துட்டு பார்த்திங்கன்னா வாழை போட்டிருக்கோம். அதில் ஊடு பயிராக வந்துட்டு கடலைக்காய் போட்டிருக்கோம். அங்கே வந்து வெங்காயம் போட்டிருக்கோம். ஒரு பதினஞ்சு ஏக்கர் வெங்காயம் போட்டிருக்கோம். ரெண்டு மூணு ஏக்கர் வாழை போட்டிருக்கோம். திரும்ப வந்துட்டு மல்லசமுத்திரம் டிசிஎம்எஸ்ல வந்துட்டு ரெண்டு டன்னு வேப்பங்கொட்டை புண்ணாக்கு வந்துட்டு ஆர்டர் கொடுத்துருக்கோம். இப்போ எடுத்து வந்திருக்காங்க. திரும்ப வந்து வேப்பங்கொட்டை புண்ணாக்கு தான் போடுறேன். இந்த வேப்பங்கொட்டை புண்ணாக்கு போடுறதுல என்ன ஒரு இதுனா, அந்த நூற்புழு தாக்குறதில்ல, நல்லா இருக்குது. அதாவது வந்து எந்த ஒரு நூற்புழுவும் தாக்குறதில்ல, செடி வாடுறதில்ல, செடி செழு செழுப்பாக இருக்குது. அது இல்லாமல் இந்த வேப்பங்கொட்டை புண்ணாக்கு போடுறதுனால வந்துட்டு காய் சைனிங் இருக்குது, செடி வளர்ச்சி இருக்குது. அதனால் யாராக இருந்தாலும் எந்த எல்லா விவசாயமே டிசிஎம்எஸ் மல்லசமுத்திரத்தில் வேப்பங்கொட்டை புண்ணாக்கு கேட்டு வாங்கிக்கலாம்.